Canada ஏர்போர்ட்டில் பிரிந்த தம்பதிகள். கணவர் விசிட்டர் விசாவில் அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறார். மனைவியார் திருப்பி அனுப்பப்பட்டார். இருவரும் இப்பொழுது பேசிக்கொள்வதில்லை. கணவரின் Canada வாழ்க்கை இப்பொழுது எப்படி இருக்கு? கணவர் எடுத்த முடிவு சரியா தவறா? முப்பது வருட வாழ்க்கைக்கு பின் ஏன் இந்த திடீர் முடிவு? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? Canada மொன்ட்ரியல் ஏர்போர்ட்டில் விசிட்டர் விசாவில் வந்திறங்கிய கணவன் மனைவிக்கு இடையிலான ஒரு சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இவங்க Dubai இலிருந்து Visitor visa மூலம் Canada மொன்ட்ரியல் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கியிருக்கிறாங்க. கணவர் உடனடியாகவே அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறார். மனைவியாருக்கு இதில் உடன்பாடு இல்லை. இவர் ரெண்டு பாஸ்போர்ட்டையும் கையில் எடுத்துக்கொண்டு போய் இமிக்ரேஷன் ஆஃபீஸர்கிட்ட கூறியுள்ளார், நாங்கள் இனி இங்கே தான் இருக்க போகிறோம், இனிமேல் திரும்பி போக மாட்டோம், எங்களுக்கு திரும்பி போக முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த இடத்தில் துணைவியார் எவ்வளவு கூறியும் கணவர் கேட்கவே இல்லை. கணவர் ஒரு முடிவோடு தான் வந்துள்ளார். பல மணி நேரங்களுக்கு பின் அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறார். துணைவியார் தான் திரும்பி Dubai போகிறதா முடிவு பண்ணி அடுத்த அவைலபிள் ஃப்ளைட்லேயே சென்று விட்டார். இருவருமே கடந்த ஆறு மாதங்களாகவே இப்போ பேசிக்கொள்வதில்லை. இவங்க ரெண்டு பேருமே கடந்த முப்பது வருடமாக Dubai இல் தான் இருக்கிறாங்க. இவர் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் one of the site engineer. இவருடைய துணைவியார் ஒரு கம்பெனியில் வந்து அக்கவுண்ட் செக்ஷனில் வேலை செஞ்சு கொண்டு வராங்க. Dubai இல் இவருக்கு இருக்கிற கான்ட்ராக்ட் எப்படின்னு சொன்னால், இவருக்கு வேலை நீக்கம் நடந்தாவோ இல்லாட்டி இவர் ரிட்டையர் பண்ணாவோ இவர் வேலையை விட்டு விலகினாவோ இவருடைய துணைவியாரும் இவரோட சேர்ந்து அந்த நாட்டை விட்டு வெளியில் போக வேணும். அதுதான் இவருடைய இவருக்கு இருக்கிற கான்ட்ராக்ட். கணவருக்கு ஐம்பத்தி ஒன்பது வயது, மனைவிக்கு ஐம்பத்தி ஐந்து வயது. ரெண்டு மகள். மூத்த மகளுக்கு இருபத்தி நாலு வயது, ரெண்டாவது மகளுக்கு பதினெட்டு வயது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மூத்த மகள் Student visa மூலம் Canada பெல்வில் காலேஜில் வந்து மெடிக்கல் கோர்ஸ் செஞ்சுருக்கிறாங்க. கிராஜுவேட்டும் பண்ணிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில். அங்கேருந்து Toronto க்கு மூவ் பண்ணி ஒரு மெடிக்கல் லேபில் கொரோனா டைமில் வேலை செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கொரோனா டைமு முடிய லேபில் லே ஆஃபும் கொடுத்துட்டாங்க. ஸோ இவங்க அன்எம்ப்ளாய்மெண்ட் எடுத்துக்கொண்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பார்ட் டைமாக வேலை செஞ்சு கொண்டு இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு பிஆருமே ரிஜெக்ட் செய்யப்பட்டுள்ளது, அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்ட் ரிஜெக்ட் செய்யப்பட்டுள்ளது. அதே ஆண்டு உடனடியாக இவங்க நோவா ஸ்கோச்சியாவுக்கு மூவ் பண்ணியிருக்கிறாங்க. மூவ் பண்ணி எப்படியோ அந்த ஒர்க் பர்மிட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி மறுபடியும் அங்கே பெர்மனன்ட் ரெசிடெண்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க ரிசல்ட்டுக்கு. ஆனால் இவங்க வீட்டுக்கு சொல்லவே இல்லை பிஆர் ரிஜெக்ட் ஆனதை. ரெண்டாவது மகள் வந்து பதினெட்டு வயது, கிரேட் டுவெல் படித்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை வந்து ஆட்டிசம், அதாவது நார்மலான ஒரு கிட் தான், எல்லா வேலைகளுமே செய்யக்கூடிய ஒரு பிள்ளை. ஆனால் அவங்களுக்கு இருட்டை பார்த்தா பயம், மற்றது கொஞ்சம் அதிர்ச்சியான விடயங்களை பார்த்தா பயம். யாராவது ரோட்டில் சண்டை பிடிச்சி ஆர்கியூ பண்ணால் அந்த மாதிரி விடய நேரங்களில் வந்து கொஞ்சம் ரியாக்ட் பண்ணுவாங்க. மற்றபடி ஒரு நார்மல் கிட் தான், எல்லா வேலைகளுமே செய்யக்கூடிய ஒரு பிள்ளையாக தான் வாழ்ந்து கொண்டு வராங்க. அதனாலேயோ தெரியல, இந்த ரெண்டு கப்பலுமே கடந்த முப்பது வருடமாகவே ஒரு நாள் கூட பிரிந்து வாழ்ந்ததே இல்லை. அப்போ Canada ஏர்போர்ட்டில் ஏன் இவங்க பிரிஞ்சாங்க? முதல் தடவை வந்து லைஃப்பில் பிரிஞ்சு இருக்கிறாங்க. இவர் வரும்பொழுதே வெல் பிளான் பண்ணி தான் வந்திருக்கிறார். அதாவது Canada ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே ஏர்போர்ட்லேயே அசைலம் கிளைம் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கிறார். அந்த நேரம் நடக்கிறத பார்த்துக்கொள்வோம் என்று ஒய்ஃபுக்கு தெரியாமல் இவர் ரெண்டு பாஸ்போர்ட்டையும் ஹேண்ட் ஓவர் பண்ணி அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறார். அந்த இடத்துல போர்டர் சர்வீஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு, நீங்கள் அசைலம் கிளைம் பண்ணுறதுக்கு இந்த இந்த தகுதி உங்களுக்கு வேணுமென்று நீங்கள் கிளைம் பண்ணலாம், நீங்கள் இதை இதை லூஸ் பண்ணுவீங்க என்று சொல்ல அந்த இடத்துல ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், நான் கிளைம் பண்ண மாட்டேன், நான் திரும்பி போக போகிறேன், எனக்கு அங்கே ஒரு மகள் இருக்குண்டு. இவர் Visitor visa Canada க்கு அப்ளை பண்ணும் பொழுது முழு ஃபேமிலிக்கும் சேர்த்து தான் இவர் அப்ளை பண்ணியிருக்கிறார். ஆனால் அவங்க மகளோட விசாவை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கடந்த ஆறு மாதங்களாகவே இருவரும் பேசிக்கொள்வதில்லை. இவர் இங்கே Canada வில் மகளோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவங்க அங்கே Dubai இல் இல்லை. எப்போ அந்த வேலையை இவர் ரிசைன் பண்ணினாரோ அவங்க அந்த நாட்டில் இருக்க முடியாது, மகளோட நாடு திரும்பிட்டாங்க. இவர் Canada வில் அசைலம் கிளைம் பண்ண போகிறது ஒய்ஃபுக்கு மட்டும்தான் தெரியாது, ஆனால் ரெண்டு மகளுக்கும் தெரியும். இவருக்கு ஒரு மெடிக்கல் இஷ்யூ இருக்குது. டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், இதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து Canada வில் இல்லாட்டி அமெரிக்காவில் தான் உங்களுக்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். இவருக்கு உள்ள பிரச்சனை வந்து பிரெயின் கேன்சர், அதுவும் தேர்ட் ஸ்டேஜில் இருக்கிறார். இவர் கஷ்டப்படுறத பார்க்க முடியாமல் Dubai இல் இருக்கிற அந்த மகள் ரெண்டு தடவை தற்கொலைக்கு முயற்சி செஞ்சுருக்கிறாங்க. இவருக்கு தேவையான மருந்து, ட்ரீட்மெண்ட், டாக்டர் அப்பாயின்மெண்ட், அது மட்டுமில்லை, இவர் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கூட அங்கே இருக்கிற மகள் தான் இவரை அம்மாவுக்கு தெரியாமல் பார்த்து கொண்டு இருந்திருக்கிறாங்க. ஒய்ஃபுக்கு தெரியும் இவருக்கு டயபிட்டிஸ் இருக்குது, அதே நேரத்தில் ஒரு தலைவலி இருக்குது, அதுக்கு தான் இவர் ட்ரீட்மெண்ட் செய்கிறார் என்று. அம்மாவுக்கு தெரிஞ்சால் நாங்கள் அம்மாவையும் இழந்துடுவோம்ன்ற பயத்தில் வந்து இதை மறைச்சி ஒழிச்சு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இவர் Canada வை சூஸ் பண்ணதுக்கான காரணம், இவருக்கு ஒரு மகள் இங்கே இருக்குது. ரெண்டாவது, இவர் ஏர்போர்ட்லேயே அசைலம் கிளைம் பண்ணார்னு சொன்னால் அவருக்கு டாக்குமெண்ட்ஸ் உடனடியாக, அதாவது டெம்ப்ரரி டாக்குமெண்ட்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு உடனடியாக இவருக்கு தேவைப்படுது. ஸோ Canada வுக்கு உள்ளே போய் அசைலம் கிளைம் பண்ணுவாராக இருந்தால் லோயரை வச்சு இந்த டெம்பரரி டாக்குமெண்ட்ஸை எடுக்கிறதுக்கு நாட்கள் அதிகமாகும். ஏர்போர்ட்லேயே நீங்கள் அசைலம் கிளைம் பண்ணுவீங்களா இருந்தால் உடனே உங்களுக்கு டெம்பரரி டாக்குமெண்ட்ஸ் கைக்கு கிடைக்கும்.
இன்றைக்கு இவருக்கு ட்ரீட்மெண்ட் நடந்து கொண்டிருக்கு. ஒரு சில நேரங்களில் வந்து இவர் கையால் பணத்தை செலுத்த வேண்டிய கட்டாயங்களும் இருக்குது. ஒரு பக்கம் மனைவிக்கு கடைசி காலங்களில் தன்னை விட்டுட்டு போயிட்டாரேன்ற ஒரு கவலை, இன்னும் ஒரு பக்கம் ரெண்டு மகளுக்குமே அப்பாவை இழக்க போகிறோம்னு ஒரு கவலை. அதே நேரம் Canada வில் இருக்கிற ஒரு மகளுக்கு அடுத்த பெர்மனன்ட் ரெசிடென்ட் ரிஜெக்ட் பண்ணப்படுமா, அக்செப்ட் பண்ணப்படுமா, ஒர்க் பெர்மிட் எப்போ முடிவடையும் என்று இன்னும் ஒரு கவலை. இவர் தனது ரெண்டு மகளிடமும் கூறியுள்ள ஒரு விடயம், தான் இந்த நிலைமையில் இருக்கிறண்டு ஒருபோதும் அம்மாவுக்கு தெரியவே கூடாது. அதே போல் தான் இல்லாத காலங்களில் அம்மாவையும் தங்கையையும் Canada க்கு ஸ்பான்சர் பண்ண வேணும் என்று ஒரு வேண்டுகோளை விடுத்துள்ளார். ஆனால் மகளுக்கு மட்டும்தான் தெரியும் பெர்மனன்ட் ரெசிடென்ட் ரிஜெக்டான விடயம். அப்பாவின் ஆசை நிறைவேறுமா, மகளுக்கு பெர்மனன்ட் ரெசிடென்ட் கிடைக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.